மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் முழுமையாக அமையலும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவினுடைய அருள் மட்டும் இருந்தால் மட்டும் போராது, அவருடைய பார்வை சிறப்பாக அமையலும். எப்பவுமே என்னுடைய சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்துடைய பயிற்சி தனிப்பட்ட முறையில் நான் சொல்றது, மற்ற கிரகங்களும் அதனுடைய பலாபலங்களும் சேர்த்தே நான் சொல்கிறேன். குருவை மட்டும் சொல்வதனால முழு பலனும் கிடைக்கவில்லையே என்று ஏங்குபவர்களுக்கும் சனியும் வேணும். சனியை மட்டும் இல்லை, கலத்திரகாரர்கள் சுக்கிரன் வேணும், புதன் வேலும், சூரியன் வேணும். இப்படி நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் மட்டுமே நன்மையை தடுக்கலாம், நன்மையை கூட்டி தரலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது எதிர்பார்த்திருந்த, காத்திருந்த, மிக எதிர்பார்ப்பதற்கு இடையில ஒரு அற்புதமான பார்வை கிடைக்குமா என்று ஏங்கிய மனதிற்குத்தான் இந்த Guru Peayarchi. Maayan Mayam, இது உங்க நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது குரோதி திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகின்றார். இதுல ஒரு சூட்சமம் உண்டுங்க. தேவகுரு பிரகஸ்பதி குரு அசுரகுரு கலத்தரகாரகனாகிய தன்னுடைய பகை கிரகமாக எண்ணக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு பெயர்ச்சியாகின்றார். கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் அங்கு தங்கியிருந்து பலன் தரப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சிங்கத்தின் குகையில சிங்கத்தை சந்திக்கிற மாதிரி தான், பகைவனுடைய வீட்டுல போய் காபி சாப்பிட்டு வர்ற மாதிரி தான். எவ்வளவு தைரியம், நெஞ்சு உரம். அதைத்தான் ஒரு மிகப்பெரிய தாக்கமாக மாற்றமாக சோழி பிரசனம் சொல்ல போறேன். thulam rasi, துலாம் பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம்.
துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டீங்க. நெஞ்சுரம் மிக்கவர்கள் துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் மன வலிமை மிக்கவர்கள். எந்த சிக்கல் வந்தாலும் பிரச்சனையை வந்தாலும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு இயல்புக்கு சொந்தக்கள். இருந்தாலும் கலங்கி விட்டீர்கள், கண்ணீர் சிந்தி விட்டீர்கள். என்னை பொறுத்தவரைக்கும் குருவோடு சனியையும் சேர்த்து தான் நான் சொல்ல போகின்றேன். இந்த குரு பெயர்ச்சியில துலாமை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான். இருந்தாலும் கூட சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லை. பாதிப்பு இல்லாட்டாலும் கூட நன்மைகளை தரக்கூடியதுல சனிக்கு ஈடே கிடையாது. இவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆனாலும் ஏதோ சில காரணத்தினால சனி பகவான் முழுமையான யோக பலன்களை உங்களுக்கு தரமாட்டா, இனி தரப்போகின்றார். அதுதான் இப்ப முக்கியம். ஆனா காரணம் என்னன்னா, அந்த துலாம் ராசிக்கருடைய சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் உங்களுடைய ஆதிக்கம். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பிறந்த துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஜென்ம ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா குரு. அதே வேற அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில சஞ்சாரம் செய்கின்றார், பிரவேசிக்கின்றார். ராசிக்கு மூணுக்கு ஆறுக்கு அதிபதியான குரு எட்டில் இருப்பது அற்புதமான யோக பலனை தரும். சிலர் வந்து இதை விபரீத யோக ராஜயோகம்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நான் சொல்லாட்டாலும் கூட ஒரு நல்ல யோகம், திருமண யோகம், குழந்தை பேர் யோகம், தொழில யோகம், அரசியல் யோகம், ஆன்மீகத்தை இதுவரை யோக பலனையே கண்ணால காணாத, அனுபவிக்க முடியாத துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நல்ல மாற்றம், நல்ல யோக பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த guru peyarchi உங்களுக்கு அளிக்கின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு எட்டுல சஞ்சரிக்கக்கூடிய குரு நான் ரெண்டு நாலு பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதனால இதுவரைக்கும் விரய செலவாக இருந்தது அத்தனையுமே சுப செலவாக மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். எவ்வளவு சம்பாதிச்சேங்க, அந்த செலவு பூரா மருத்துவ வச்சு போச்சுங்க, தேவையில்லாத வம்பு வழக்குக்கு போச்சுங்க, தவறான தொடர்புல போச்சுங்க என்றெல்லாம் கலங்கி நிற்பவர்களுக்கு, தொட்டதெல்லாம் துலங்கவில்லையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு அற்புதம். அந்த அற்புதம் என்று தான் சொல்வேன். காரணம் என்ன, அந்த எட்டில வரக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை, இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை, பகைவரும் உங்களை பார்த்து பயந்து நடுங்குகின்ற ஒரு சூழ்நிலையை, இதுவரை வீண் பழி சொல்கள் உங்கள் மீது சொன்னவர்கள் எல்லாம் விலகி நிற்பதை வினோதமாக பார்ப்பீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாலு அஞ்சுக்கு அதிபதியாகிய யோக காரணமாகிய சனி பகவான். சனி சாதாரணமாக இடப்போடாது, நான் முன்னாடியே சொன்னேன். சனியை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சுக்கு அதிபதியும் அவன் தான், யோககாரனும் அவன் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் ஐந்துல சஞ்சரிப்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலை. ஏங்க என்னுடைய அனுபவத்துல சொல்றேங்க, அந்த அஞ்சுல சனி வர்றாரு இல்லைங்களாங்க, சனி இருக்கிறார் இல்லைங்க, தாமதித்து தான் கொடுப்பார், பார்த்து தாங்க கொடுப்பார். தவறான மனிதர்களுக்கு அள்ளி கொடுத்து விட்டு அவஸ்தைப்பட விட மாட்டார். நல்ல மனைவியை கொடுத்தார், அனுபவத்தை கொடுப்பார். நல்ல தொழிலை அறிமுகப்படுத்துவார், அதில் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு. ஆனாலும் அதில் ஒரு நல்ல பாடங்களை கற்பிக்க சொல்லுவார். ஒரு நிலையான ஸ்திரமான ஒரு இடத்தை அமைத்து தருவதில் சனிக்கு ஈடே கிடையாதுங்க. இவன் கொடுப்பதை யார் தடுப்பார்? அந்த வகையில ஐந்துல சனி அற்புதமான ஒரு மாற்றங்களையும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது தருவதையெல்லாம் முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குருவோடு கூடிய சனி பகவான் தரப்போகின்றார். ராகுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஆறுல சஞ்சரிப்பதனால எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு மேலே வெள்ளம் போனாலும் கவலைப்படாத ஒரு நிலை. ஒரு மனிதனுக்கு இழப்பு வர்றது இயற்கை. நிறைய இழப்புகள் தான் நமக்கு பாடம் தரும். மண்ணையோ பெண்ணையோ பொண்ணையோ இழந்தாலும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை விட அதை எதிர்த்து போராடி அதை கைப்பற்றி இருக்கிற மன தைரியம். அதான் ஒரு எதுலாம் இழந்துட்டோங்க, நடு தெருவில் இருக்கின்ற ஒரு நிலை என் வாழ்க்கையில சந்திச்சிருக்கேன். சிலர் பார்த்தீங்கன்னா மனம் உடைஞ்சு போயிட்டாங்க, தற்கொலை செய்யக்கூடிய ஒரு நிலையில இருந்தவங்களாம் நான் சந்திச்சிருக்கேன். அதில் இருந்து மீண்டு ஒரு உன்னதமான தொழில வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெற்றவர்கள் எல்லாம் இந்த காரணம் தான். காரணம், ராகுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஆறுல சஞ்சரிக்கின்றது அற்புதமான ஒரு தன்னம்பிக்கையை தைரியத்தை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, முக்கியமா சொல்ல போனோம்னா உங்களுடைய பலகீனம் என்னன்னா உங்க பலத்தை, உங்க அந்தரங்கங்களை, உங்க குடும்ப ரகசியங்களை, ஏன் கட்டிய மனைவியா இருந்தாலும் கட்டிய கணவனா இருந்தாலும் யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அதனால ஏற்கனவே நீங்க பிரச்சனைகளை சந்திச்சீங்க, இனி பிரச்சனைகளை சந்திக்க போகிறீர்கள், கவனமாக இருங்க. ஒண்ணு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுற, ஐந்துல சனின்னு சொல்றாங்கல்ல, நல்லதுன்னு சொல்றாங்களே, நான் அப்படி நினைக்கல. ஐந்துல சனி என்பது தலைக்கு மேல தொங்குகின்ற ஒரு கத்தி தான். நம்முடைய மனசோ உடம்போ தப்பான பாதையில தப்பான செயலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருபாலருடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். தவிர்த்து விடுங்கள். வாழ்க்கை நீர்க்குமிழி போல ஒரு முறைதான் இந்த வாழ்வு. நல்ல முறையில் அமைத்துக் கொள்ளுங்கள். அந்த பாடத்தை உங்களுக்கு சனி பகவான் தருவார். அது மட்டும் கிடையாது, எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத வகையில பணம் கிடைப்பதற்கும் புதிய மனிதர்களையும் செல்வந்தர்களையும் அரசியல்ல ஆன்மீக குருக்களை அறிமுகப்படுத்த வைக்கின்ற அற்புதமான நிலையும் சனி பகவான் இந்த குரு பயிற்சியிலே துலாம் ராசிக்கு தருகின்றார். இன்னும் சொல்ல போனா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டில அமர்வது கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனம் மட்டுமல்ல, பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் மட்டுமல்ல, காதல் திருமணம் மட்டுமல்ல, செய்யும் தொழிலில் மட்டுமல்லங்க, அந்த தொழில் அரசு துறையா இருந்தாலும் பொதுத்துறையா இருந்தாலும் குரு எட்டில் அமர்வதனால அது ரொம்ப கவனமா இருக்கணும். கவனம் சிதறினால் நிறைய இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சனி பகவான் தந்து விடுவார். அதே நேரம் அந்த ராகு ஆறுல வர்றது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். எதிர்த்தவர்களும் நண்பர்களாவார்கள், பகைவரும் பாராட்டப்படக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள். அது மட்டும் கிடையாது, அலை அலையாக நல்ல சந்தர்ப்பங்களும் நல்ல வாய்ப்புகளையும் பொறுப்புகளும் உங்களுக்கு தேடி வருகின்ற காலம் இந்த guru peyarchi. ராசியாதிபதி சுக்கிரன் களத்திரக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். தேவகுருக்கு இணையாகிய பலம் வாங்கிய அசுரகுரு குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கின்ற ஒரு காலம். அதே நேரம் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு சென்று அஷ்டம குருவாக பலன்களை அளிக்கப் போகின்ற ஒரு காலம், தரப்போகின்ற ஒரு காலம் இந்த காலம். களத்திரகாரகன் சுக்கிரன் சகல சந்தோஷம், நிம்மதி, பிரச்சனை இல்லாத வாழ்வுகளை எல்லாம் குறைத்து கொண்டு ஒழுக்கமாக வாழும் முறையை, நிம்மதியான வாழும் முறையை, விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வைத்துக் கொள்கின்ற ஒரு முறையை, நேர்மையான ஒரு வாழ்வை வாழுகின்ற வழியை உங்களுக்கு வகுத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா தேவகுரு பிரகஸ்பதியும் அசுரகுரு சுக்கிரனும் எதிர் எதிர நிலையில தன்மை கொண்டாலும் கூட, இயல்பை கொண்டாலும் கூட, பகை கிரகமாக இருந்தாலும் கூட அதன் முழுமையான நற்பலனை தருவதில் தயங்க போவதில்லை. குறிப்பா சொல்ல போல பகை கிரகமான எட்டு மறைவு ஸ்தானத்துல கெட்டு போகின்றார். இந்த எட்டு பகை கிரகம் எட்டுல மறைவு ஸ்தானத்துல கெட்டு போவதனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்வார். கெட்டவன் கெட்டு போயிட்டா ராஜயோகம் தானே, நல்லவன் கெட்ட என்ன ஒரு வார்த்தை பாருங்க, வார்த்தை ஜாலம். கெட்டவன் கெட்டிட இது ஒரு அற்புதமான ஒரு ராஜயோகத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சந்தோஷ சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ராசிக்கு சாதகமான முழுமையான நற்பலன்களை பெறக்கூடிய சூழ்நிலையை ஐந்துல சனி இருப்பதனால உங்க மனசு, ஆத்மா, புத்தி எல்லாம் தெளிவாகும். நிறைய பாடங்களை கத்துக்கிட்டீங்க. கடந்த காலங்களில் எவ்வளவு ஏமாற்றங்களையும் வேதங்களையும் அவமானங்களையும் அவச்சங்களையும் சந்தித்த உங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி எந்த விதமான நற்பலனை தராதவர் இப்பொழுது தரப்போகின்றார். காரணம் இந்த Guru Peayarchi, குருவினுடைய அனுசரணை. குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல அசையா கிரகம், சாயா கிரகம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த சனியையும் அசைத்து பார்க்க போகின்றார். நன்மைகள் வாழ்வில் வரப்போகின்றது. கொஞ்சம் கவனமா, நிதானமா, பொறுமாக இருப்பீர்களானால் நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியில் பெறக்கூடிய ஒரு ராசி நீங்க தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கும் ஹயகிரீவர் என்று சொல்லக்கூடிய நாராயண குரு அம்சத்திற்கும் மாபெரும் கும்பாபிஷேகம் உங்களுடைய ஆசியோட ஆதரவோடு நடைபெறுகின்றது. அவசியம் நீங்க கலந்து குருவினுடைய பார்வையை முழுமையா பெறணும். அதுவும் குரு பகவானுக்கு நடைபெறுகின்ற முதல் கும்பாபிஷேகம். உங்க நலன் பொருட்டு தான் இந்த ஏழை கட்டிய அந்த ஆலயத்திற்கு நீங்க அவசியம் வந்து கலந்துக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதமான நற்பலன்களை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். வெறும் Guru Peayarchi மட்டுமல்ல, களத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமல்ல, சனியும் சேர்ந்து உதவி செய்வதனால அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறுவதோடு எண்பது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு.